தோட்டாக்களை விட கொடூரமாய் சுடுகிறது எனக்குள்ளிருந்து வெளியேறும் மூச்சுக்காற்று. அந்த நாளின் இந்த கணத்தை இன்றும் வலிமை கொண்டு கடந்திடுவேன் என்று எனக்குள் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
மே 18 2009 மே 18. ஆண்டுகள் ஆண்டுகளாய் 16வது ஆண்டும் கடந்து போகும் மே 18.
16 ஆண்டுகளாய் என் எண்ணங்களை மௌனமாக்கி, என் இயக்கத்தை இடைநிறுத்தி, பொய்த்து போன பிரார்த்தனைகள் மேல் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறது எனக்குள் அந்தரித்துக் கொண்டிருக்கும் ஆத்மா.
என் தேசத்தை மூடி வானளாவி எழுந்த கரும்புகைகள், என் காடெங்கும் அதிர்ந்த கதறல்கள், என் தெருவெங்கும் கேட்ட மரண ஓலங்கள் இன்னும் இன்னும் என்னை அச்சமூட்டுகின்றன.
தோட்டாக்களை விட கொடூரமானது அந்த மே 18 நினைவுகள். தோட்டாக்களை விட கொடூரமானது, தோட்டாக்களை விட கொடூரமானது மே 18 அந்த நினைவுகள்.
குண்டுகள் வெடித்த கந்தக காற்றில் மடிந்து கிடந்தோமே, செங்குருதி நீர் கலந்த நந்தி கடல்தனில் மூழ்கி தவித்தோமே. நாம் சிந்திய குருதியில் சிவந்ததே எம் முள்ளி வாய்க்கால் மண்ணே, நாம் சிந்திய குருதியில் சிவந்ததே எம் முள்ளி வாய்க்கால் மண்ணே. மனித ஓலங்கள் காதை கிழிக்க, மண்ணில் சடலங்கள் சிதறி கிடக்க, வட்டுவால் பாலமதில் எம் வரலாறு அதிர்ந்ததே, எம் வரலாறு அதிர்ந்ததே.
கதிகலங்க வைத்த கடந்த காலத்தை கண்ணெதிரே கண்டவர்கள், கடல் நீர் ஏரியில் கலந்த ரத்தத்தில் தோய்ந்தவர்கள், தலையறு பிண்டங்களை தரையிலே கண்டவர்கள், வகையறு நிலைகளில் உறவுகளை தொலைத்தவர்கள்.
இன்னும் இன்னும் சிதிலங்கள் சிதைவுகள் என தமிழின அழிவின் வரலாற்று நினைவுகளோடு வாழ்வை கடக்கும் முயற்சியில் எங்களில் பலர்.
ஓ, பேய்கள் படையெடுத்து எங்கள் சேய்களை கொன்று குவித்து குருதி குடித்த கோரத்தின் அவலத்தை கண்டவள் நான்.
என் கைகளில் இருந்த இரத்தத்தின் வாடை என் நாசிக்குள் ஏறி உச்சந்தலையில் நின்று கிறுகிறுத்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் கிறுகிறுத்துக் கொண்டிருக்கிறது. நான் கொல்லவில்லை, நான் கொல்லவில்லை. குண்டு பட்டு குடல் சிதறிய என் சித்தி என் கையில், என் கையில் என் சித்தியின் சீவன் பிரிந்து போனது, பிரிந்து போனது.
ஏவிவிட்ட எறிகணையில் குற்றுயிராய் ஆவிவிட அல்லாடிய சகாயம் அன்னையின் அந்த கடைசி பார்வை, அந்த கடைசி பார்வை, அந்த கடைசி பார்வை, ஐயோ என் நினைவை விட்டு போகுதில்லை, என் நினைவை விட்டு போகுதில்லையே, போகுதில்லையே, போகுதில்லையே.
கொட்டப்பட்ட நச்சு குண்டுகளும் குறிவைத்த துப்பாக்கி ரவைகளும் எட்டு திக்கு வெகிரி பாய்ந்த செல்களும் திக்கு திக்காய் எம்மவரை சிதைத்து போட்டிருந்தது. எங்கும் மரண அலறல்கள், பெற்றவர்களின் பதறல்கள், குஞ்சு குறும்பன்களின் கூக்குரல்கள். ஐயோ, அவைய குரலுக்கு யாருமின்றி தனித்திருந்தோமே.
ஆம்புலன்ஸ் வண்டியும் இல்லை, ஆள்காவு கட்டிலும் இல்லை, ஐக்கிய நாடுகள் அமைப்பின் ஆரவார சபையும் இல்லை. ஐயோ, வந்தனி எல்லாம், வந்தனி எல்லாம். நீண்ட ராட்சத டாங்கிகள், வரிசை தொடுத்து வந்த கவச வாகனங்கள் வேட்டையில் சிக்கி சிதைந்து போயிருந்தது சனம்.
பிளந்த காயங்களில் பீறிட்ட இரத்தங்களால் நிறம் மாறிய நந்திக்கடல், உப்பி ஊதிய உயிர் தொலைத்த உடலங்களை காவி நின்ற நந்திக்கடலே எங்கள் தாகம் தீர்க்க தண்ணீர் தந்தது. ஐயோ, எங்கள் நினைவிலும் கனவிலும் அச்சம் ஊட்டுகிறது நந்திக்கடல்.
குண்டுகள் வெடித்த கந்தக காற்றில் மடிந்து கிடந்தோமே. செங்குருதி நீர் கலந்த நந்தி கடல்தனில் மூழ்கி தவித்தோமே. நாம் சிந்திய குருதியில் சிவந்ததே எம் முள்ளி வாய்க்கால் மண்ணே. நாம் சிந்திய குருதியில் சிவந்ததே எம் முள்ளி வாய்க்கால் மண்ணே. மனித ஓலங்கள் காதை கிழிக்க மண்ணில் சடலங்கள் சிதறி கிடக்க வட்டுவால் பாலமதில் எம் வரலாறு அதிர்ந்ததே, எம் வரலாறு அதிர்ந்ததே.
அந்த இருண்ட நரகத்திலிருந்து என் மக்களை மீட்டு வரக்கூடிய ஒரு மந்திர கிளையை அழித்துவிட யாருக்கும் இஷ்டம் இருக்கவில்லை. மனித உரிமை கொள்கை வகுப்பாளர்களோ, சர்வதேச பத்திரிகை அறிக்கைகளோ, கண்டன எதிர்ப்பாளர்களோ என் மக்களின் உயிர் காத்தலில் காலம் கடத்தி நகர்ந்தன. மரணங்களை கூட்டிக் கழிக்கவும், தவறை சரியென்று காட்டவும், தடயங்களை தகர்க்கவும் இரவோடிரவாக இரவோடிரவாக வேலை நகர்ந்தது.
மே 18 நினைவு தடங்கள் ஈழத் தமிழர் மனங்களில் அழிவடையா ரணங்களாக மீண்டும் வலிப்பெடுக்கின்றது.
தன் தாயுயிர் பிரிந்தது அறியாமலே அருகிலிருந்து அலறிய பிஞ்சு குழந்தை அது.
அரவணைத்து அணைத்து கொள்ள முடியாமல் அருகினில் தந்தையின் உடலும் உயிரற்று கிடந்தது.
முட்டி மோதி பாலை உப்பி உறிஞ்ச துடித்து கொண்டிருந்தது அந்த பச்சிளங்குழந்தை.
பசியார பாலும் இல்லை, பரிவான பெற்றவரும் இல்லை. யுத்தம் என அறியாத அக்குழந்தை பித்து பிடித்தது போல் வீறிட்டு வீறிட்டு அழுது கொண்டே இருந்தது.
ஒன்றா இரண்டா எண்ணிலடங்கா பிஞ்சுகள் அந்தரித்து போன நிலை சொல்லித்தான் ஆறுமோ?
தன் அம்மாக்கள் கொன்றொழிக்கப்பட்டதை கண்முன்னே கண்ட குழந்தைகள், தன் தந்தை இரவோடு இரவாக காணாமல் போனதை கண்டு வந்த குழந்தைகள், அகாலத்தின் உத்தரிப்பை அனுபவித்த குழந்தைகளின் உணர்வுகளும் உரிமைகளும் பற்றி எச்சபையில் போய் பேச நான் இரட்சகர்களை எங்கு போய் தேட நான்?
யுத்தம் சிதைத்தது ஒருபுறம், மிச்சமுள்ளதை குலைக்குது பணப்புலம். 16 ஆண்டுகளில் அநாதைகள் என்ற பட்டம் சூட்டி அநாதரவானோர் இல்ல வாசல்கள் நாடி விலாசம் தேடுவோர் எண்ணிக்கைதான் கூடி கிடக்கு.
வெப்ப மரத்தடியில் என் அம்மாவை விட்டு வந்த பெருவலி, என் மரணம் மட்டும் மாறாத பெருவலி.
மங்கிய அம்மாவின் கண்களுக்குள் பொங்கிய கண்ணீர் தாங்கிட முடியாது பீறிட்டு ஓட வெம்பிய நெஞ்சோடு பாவி நான் பிரிந்து வந்தேன்.
நீண்ட தூரம் ஓடி ஓடி களைத்து போனது என் அம்மாவின் கால்கள். உயிரை தக்க வைக்க முடியாது அந்த வேப்ப மரத்தடியில் கல்லறையை தேடியது.
இற்றவரைக்கும் என் அம்மாவின் எத்தடமும் என்னிடம் வந்து சேரவில்லை. அந்திம காலத்தில் அம்மாவின் அருகிருக்க முடியாத துர்ப்பாக்கியசாலி நான். கைபிடித்து என் தாயவளை கரையேற்ற தவறிய பாவி நான். இற்றவரைக்கும் நொந்து நொந்து செத்து கொண்டிருக்கின்றேன்.
சத்தியமாய் என்னத்தை சொல்ல, கருவறுத்த கருகிய காலங்களில் கதியிழந்த எங்கள் முன்னோர்கள் கல்லறை வாசல்கள் தேடி காத்திரமாய் ஒரு வார்த்தை சொல்ல மந்திரமாய் மந்திரமாய் என்னிடம் எதுவுமே இல்லை. மௌனமாய் ஓடும் மேகத்தை அண்ணாந்து பார்க்கிறேன். எங்கள் பெற்றவரை கண்டீரோ என வாய் பேசாது கேட்கிறேன்.
என் மாமனை, மச்சானை, அண்ணனை, அக்காள் அத்தானை, சித்தப்பா மகனை, பக்கத்து வீட்டு பொடியனை துப்பாக்கி முனையில் கொண்டு போனவர்கள் இன்னும் கொண்டு வந்து விடவில்லை.
ஏறாத படிகள் இல்லை,
நாடாத மன்றுகள் இல்லை,
போடாத போடாத கேசுகளும் இல்லை,
போனவர் மீண்டு வரவும் இல்லை.
போனவர் மீண்டு வரவும் இல்லை.
மே 18 2009 மே 18. ஆண்டுகள் ஆண்டுகளாய் 16வது ஆண்டும் கடந்து போகும் மே 18.
தோட்டாக்களை விட கொடூரமாய் சுடுகிறது எனக்குள்ளிருந்து வெளியேறும் மூச்சுக்காற்று. அந்த நாளின் இந்த கணத்தை இன்றும் வலிமை கொண்டு கடந்திடுவேன் என்று எனக்குள் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
மே 18 2009 மே 18. ஆண்டுகள் ஆண்டுகளாய் 16வது ஆண்டும் கடந்து போகும் மே 18.
16 ஆண்டுகளாய் என் எண்ணங்களை மௌனமாக்கி, என் இயக்கத்தை இடைநிறுத்தி, பொய்த்து போன பிரார்த்தனைகள் மேல் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறது எனக்குள் அந்தரித்துக் கொண்டிருக்கும் ஆத்மா.